பேஷண்ட்ஸு அரவுண்ட் the world எனக்கு ஆன்லைனில் வர்றாங்க, ஆஃப்லைனில் பக்கத்தில் இருக்கிறவங்க வர்றாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க. இதை ஏன் நான் வீடியோவாக எடுக்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ண அவங்க பர்மிஷனோடு நான் எடுத்து போடுறேன். ஏன்னு கேட்டால், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எக்ஸசைஸில் சரியாகும் அப்படிங்கிற அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதா நான் யோசிக்கிறேன். இந்தியாவில் வேர்ல்டு வைடு அவேர்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் அந்த அவேர்னஸை க்ரியேட் பண்ணி நீங்கள் அங்கே இங்கேன்னு உங்கள் பிரச்சனைக்காக அலையாமல் நீங்கள் நிம்மதியாக ஒரு ஹெல்த்தியாக நல்லதாக பெயின் ஃப்ரீ லைஃப், இது வலி இல்லாத நோய் இல்லாத வாழ்க்கை வாழணுங்கிறது தான் என் ஐடியா. இப்போ நம்ம பேஷண்ட்டோட ப்ராப்ளம் என்னங்கிறதையும் அதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறதையும் நம்ம இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னங்க ஆச்சு? என்னாச்சு?
எனக்கு இந்த கை நல்லா தான் இருந்துச்சுங்க.
ம் ம்
இடையில தான் கீழே விழுந்ததுனால மூட்டு விலகி அது கட்டு கட்டி இருந்தோம்.
ஆ ஆ
ரொம்ப பிடிச்சி போய் கை இப்படி அசைக்க முடியாமல் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
மறுபடியும் ஒரு இடத்துக்கு நாங்கள் தூரமாக போய் அது என்னென்னமோ அரைச்சி போட்டு அதில் கையை வந்து அந்த இது கொடுக்குற மாதிரி பண்ணி அப்புறம் கொஞ்சம் மடக்கி விட்டாங்க.
ம் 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 ம்
அதுக்கு மேலே வலி தாங்க முடியாது, நான் எதுவும் செஞ்சுக்கல, விட்டுட்டேன்.
ம்
மடக்கிற அளவுக்கு இருந்தால் போதுன்னு ஆ போதுன்னு விட்டுட்டேன்.
ஓ, மடக்கிற எக்ஸசைஸ் எல்லாம் ஓரளவுக்கு வந்தால் போதும்னு விட்டுட்டீங்க. இது நடந்து எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
இது கூட இப்போ பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க.
பத்து வருஷத்துக்கு மேலே.
ஆ
ஓகே, பத்து வருஷத்துக்கு மேலேங்கிறப்போ நம்ம பெரிய லெவலில் இதில் முன்னேற்றம் கொண்டு வர முடியாது.
முடியாது.
ஆனால் டு சம் எக்ஸ்டென்ட் கொண்டு வரலாம் கொஞ்சம் கொஞ்சம்.
இல்லை, நாங்கள் டாக்டர்கிட்ட போனோம்.
ம்
அவர் ஆப்ரேஷன் பண்ணாலும் இப்போ வயசாகிறதுனால பழைய கை வர்றது சிரமம்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ஆ பண்ண
அதனால் நானும் சரின்ட்டு விட்டுட்டேன். சரி, செலவு பண்ணியும் ஒன்றும் முடியல, என்ன பண்ணுறது, ஏதோ வேலை செய்கிற அளவுக்கு இருந்தால் போதும்னு நாங்களும் கம்முன்னுட்டோம்.
எக்ஸசைஸ். ம் இப்போ எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ரேஞ்ச் ஆஃப் மோஷனை அதிகப்படுத்தி அந்த மாதிரி பண்ண பார்க்கலாம்.
ஆ ம்
ஃபர்ஸ்ட் நான் அசஸ் பண்ணுறேன். இப்போ மடக்குங்க. ஓ, இப்படி இப்படி டச் ஆகுது, இப்படி ஆகலை.
இதுக்கு மேலே வராது, ஆகலை.
ஓரளவுக்கு நெருங்கிட்டீங்க.
ம்
நீட்டுங்க, பரவாயில்ல தான். நல்லா ஸ்லோவாக நீட்டி இப்படி வைங்க. ஓகே, அது ஃபுல் டிகிரி வரல, கொஞ்சம் கம்மியாக வருது. Ten twenty degrees ten degrees கம்மியாக வருது.
ம்
ஓகே, வலின்னு ஒன்று இருக்குங்களா?
ஆமாம், இருக்குங்க கொஞ்சம்.
வலி இருக்குது அண்டு வீக்கம் இருக்குது. வீக்கம் இருக்குது தானே? கொஞ்சம் லூஸாக.
வீக்கம்னா அது அந்த இது முழி மாற்றி இருக்கிறனால அது அந்த இடம் கொஞ்சம் அப்படி வீக்கம் இருக்கிற மாதிரி.
ம் ம் முழியை மாற்றி இருக்காங்களா?
முழி வந்து அதான் மூடு இது என்ன மூட்டு விலகிருச்சுங்கிறாங்கல்ல, அது விலகுறதுனால அது பண்ண முடியல, அப்படியே விட்டுட்டோம், போடல.
ம் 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 ஓ, விலகுனதை டிஸ்லோகேட் ஆனதை அப்படியே விட்டுட்டீங்க, அதை எடுத்து போடல, சர்ஜரி பண்ணல. ஓ, அதனால இந்த கை வந்து நேராகாம இருக்குது.
அதனால தான் இப்படி இருக்குது, கோணையாக இருக்குது, கொஞ்சம் கோணையாக இருக்குது.
Okay okay, அதான் வலியெல்லாம் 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 கண்டிப்பாக குறைக்கலாம்.
ஆனால் வலி இருக்குதுங்க. அந்த வலிக்கு இப்போ ஏதாவது
இவங்களுக்கு ஐஸ் கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வலியை கண்டிப்பாக குறைக்கலான்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம் இந்த இதில் என்ன நடக்குதுன்னு. கையை மேலே தூக்குங்க.
கையை கொண்டு வந்து கீழே போடுங்க. அப்புறம் சைடில் தூக்குங்க, காது வரைக்கும் சைடில் தூக்குங்க. ஓ, ஷோல்டரே கொஞ்சம் பிடிச்சிருக்குது. பின்னாடி கொண்டு போய் இப்படி பிடிங்க. Okay okay okay. ஆ, கீழே விட்டுருங்க. வலி இங்கே மட்டும்தான் இருக்கா? இங்கெல்லாம் இருக்குங்களா?
அங்கே இல்லைங்க.
இங்கே ஷோல்டரில் அதெல்லாம் இல்லை இல்லைங்க. திரும்பி படுத்தா வலி, கழுத்தில் வலி, தலை.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. இந்த இடம் இந்த தூக்கும் போது இது பண்ணுறது ஜாயிண்ட் இல்லைல்ல, அதனால் அது கொஞ்சம் லேசாக வலி இருக்கும்.
ம் ம் ஆ இதுக்கு என்ன பண்ணலான்னு இப்போ நான் சொல்லிடுறேன்.
இப்படி இது பண்ணும்போது.
ஐஸ் வச்சு அந்த ஏரியாவுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அவங்க ஐஸ் வைக்கணும். ஐஸை வச்சா கொஞ்சம் பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி வாசோடைலட்டேஷன் நடந்து அந்த இடத்துல ஓரளவுக்கு ஃப்ரீடம் கிடைக்கும், ரேஞ்ச் ஆஃப் மோஷன். அதுக்கப்புறம் ஆக்டிவாக அவங்க செய்கிற exercise, range of motion exercise, range அதிகப்படுத்துகிற எக்ஸசைஸும், அப்புறம் ஸ்ட்ரென்தனிங், அப்புறம் இன்ஃப்ளமேஷன்லாம் வெளியில் போகிறதுக்கான ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸு, இதெல்லாம் தான் சொல்லித்தர போகிறேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க எப்போவோ நடந்தது பத்து வருஷம் முன்னாடி. அதனால இப்போ நான் பெரிய லெவலில் அது ஏதாச்சும் சரி பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அக்யூட்டாக இருந்தால், சப் அக்யூட்டாக இருந்தால், இல்லை சாதாரணமாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே கிரானிக்காக இருந்தால் ரொம்ப நல்லா பண்ண முடியும். இது சூப்பர் கிரானிக், ரொம்ப வருஷம் ஆயிருக்கிறது. ஆனால் என்னால் அவங்களுக்கு இந்த வீக்கத்துக்கு இதுக்கெல்லாம் தீர்வு கொடுத்து டோட்டலாக சரி பண்ண முடியும். சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஐஸு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ மூணு தடவையோ வைங்க. ஃப்ரிட்ஜில் நல்ல தண்ணியில் குடிக்கிற ஐஸை வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸ் பாக்ஸாக சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐஸை வச்சு, ஐஸ் பேக் வேணாம், துணியில் நல்லா ஒரு க்ளீனான துணியில், முடிஞ்சால் வெள்ளை துணியில் போட்டு துணியை இப்படி பிடிச்சிட்டு இப்படி வச்சு வச்சு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், அதில் வச்சுக்கலாம். அதை எடுத்து போட்டு ஒத்தடம் கொடுக்குற மாதிரி அப்படியே கொடுக்கணும்.
ஆமாம், இந்த மாதிரி வச்சு வச்சு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வைக்கணும்.
ஆ ஆ ஆ
அப்படி வைக்கிறப்போ கண்டிப்பாக அந்த லூஸ் கிடைக்கும். இப்போ நான் அதுக்குன்னு எக்ஸசைஸ் சொல்லி தட்டுங்களா உங்களுக்கு?
கிடைக்கும். ஆ ஆ சரிங்க.
என்னன்னா, இப்படி மடக்குங்க, இப்படி நேராக மடக்கி டென் என்ற வரைக்கும் வச்சிருக்கிறது ஒன்று.
இங்கே வராது வராது.
அதான் கொஞ்சம் அது வர்றதுக்கு மேலே கொஞ்சம் அமுத்துங்க.
ம்
டென் கையால் அமுத்தாதீங்க, சும்மா சாதாரணமாக செய்யுங்க. டென் என்ற வரைக்கும் வச்சிருங்க. பத்து எண்ணுங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு பத்து என்று.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
ஓகே, அடுத்து நீட்டுங்க, பத்து என்ற வரைக்கும் வச்சிருங்க. நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க. எஸ், முடிஞ்சதை விட கொஞ்சம் சேர்த்து நீட்டுங்க. இப்படி கீழே கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரொம்ப கீழே இல்லைங்க, இந்த மாதிரி வச்சுட்டு நீட்டுங்க. இப்போ எண்ணிக்கோங்க பத்துன்ற வரைக்கும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
சரி, திரும்ப மடக்கிறது, திரும்ப நீட்டுறது, திரும்ப மடக்கிறது, பத்துன்ற வரைக்கும். இந்த மாதிரி ஒரு ஏழு தடவை செஞ்சால் ஒரு செட்டு.
செய்யணும். ம்
அது மாதிரி கொஞ்சம் அதிக தடவை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும்.
செய்யுங்க.
பத்துன்ற வரைக்கும் வச்சு செஞ்சால் அது ஒரு ரேஞ்ச் ஆஃப் மோஷன் எக்ஸசைஸு. இதே அவங்க முப்பது என்ற வரைக்கும் வச்சு கூட ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸாகவும் பண்ணலாம். இதையே அவங்க செல்ஃபாக கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். அதையும் சொல்லித்தரேங்க. இதே எக்ஸசைஸை இப்படி பிடிச்சி இப்படி செல்ஃபாக கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. அப்படி பிடிச்சி கொஞ்சம் ஸ்ட்ரெச்னா அமுத்தி விடுங்க, அமுத்தி பிடிங்க. ஓவராகவும் வலி வந்துடக்கூடாது, சுத்தமாக வலி இல்லாமையும் செய்யக்கூடாது. கொஞ்சம் வலி வர்ற வரைக்கும் செய்யணும், வலிக்கும், கொஞ்சமாக செய்யணும்.
வலிக்குது, இப்போ தான் வலிக்குது எனக்கு. இங்கேருந்து வலிக்குது, இங்கேருந்து வலிக்குது.
அப்புறம் அது வந்து ரேஞ்ச் ஆஃப் மோஷனுக்கு. ஆனால் வீக்கெல்லாம் போகிறதுக்கு ஆக்டிவ் எக்ஸசைஸ் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆக்டிங் அதான்
இந்த மாதிரி செய்கிறப்ப ஆக்டிவ்னா நம்மளா செய்கிற எக்ஸசைஸு. இந்த மாதிரி செய்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த இன்ஃப்ளமேஷன் அங்கே இருக்கிற நீரும் போயிடுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரேஞ்ச் அதிகமாகுது. கொஞ்சம் கொஞ்சமாங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் அப்படியே ரொம்ப போட்டு டைட்டாக அமுத்திடாதீங்க, ரொம்ப போட்டு நீட்டிடாதீங்க.
டைட்டாக அமுத்தணுங்க. ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக ரேஞ்ச் அதிகப்படுத்துங்க. ஹையர் ரெப்பிட்டிஷன், அதிக தடவை செஞ்சால் தான் சரியாகும். லோ ரெசிஸ்டன்ஸ் ஹை ரெப்பிட்டிஷன் தான் யூஸ் ஆகும். அதிகமாக ஒரே தடவையில் செஞ்சால் யூஸ் ஆகாது, வலி எடுத்துக்கும், அப்புறம் எக்ஸசைஸே கொடுக்க முடியாமல் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம், வலி எடுத்துக்கும். ஆ
ஓகே, இந்த மாதிரி செஞ்சுட்டு அடுத்து நீட்டுறது, நீட்டிட்டு நல்லா ஒரு முப்பது என்ற வரைக்கும் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ் ம் அதான் இந்த மாதிரி இந்த மாதிரி இன்னும் நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது.
கையை கொஞ்சம் அப்படி நேர் வந்தால் போதும் எனக்கு. அது வருமா
நான் உங்களுக்கு ஒன் ஹவராச்சும் சொல்லித்தரேன்.
சொல்லித்தரேன்.
நான் ஒரு அவேர்னஸ்க்காக வீடியோ போடுறதுனால ஒன் ஹவர் எக்ஸசைஸும் நான் போட முடியாது. அந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும் உங்களுக்கு. அந்த இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு மட்டும் யூஸ் ஆகும், மற்றவங்க பார்க்க முடியாமல் போயிடும். கண்டிப்பாக இது நல்லா சரியாகும். இன்ஃப்ளமேஷன் அந்த இடத்துல நீர் கோர்க்கிறது, செகண்டரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியோ செகண்டரி ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி கூட இங்கே ஃபார்ம் ஆயிருக்கலாம். செகண்டரினா ஒரு நீர் கோர்த்துக்கிட்டு அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சைனோவில் ஃப்ளூயிடு, ஹச்சிஎல், குளுக்கோசமின் அதெல்லாம் குறைஞ்சிட்டு அந்த இடம் தேவையில்லாத நீர் வெளியில் புண்ணானா சீ பிடிக்கிற மாதிரி உள்ளே வந்து நீர் கோர்த்துட்டு இந்த பிரச்சனையாக இருக்குது.
இருக்கிற
அது நம்ம இப்போ கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக இதுக்கு ஃபிசியோதெரப்பி எக்யூப்மெண்ட்ஸ் அல்ட்ராசவுண்ட் கூட நான் வைக்கலாம்.
அந்த ரத்தக்கட்டு இருந்தாலும் உடஞ்சிரும் அது கண்டிப்பாக. இது
உள்ள பிளேட் இல்லை இல்லைங்க உடம்பு, அதனால அது கூட வைக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆஹா அதெல்லாம் எதுவுமே இல்லையா.
இல்லை தேவைப்பட்டால் ஐஎஃப்டி கொடுக்கலாம். இருந்தாலும் ஒரு ஹோம் ரெமெடியாக ஐஸ் வச்சேவும் ஓரளவு கொண்டு வரலாம். எக்ஸசைஸ் வந்து நல்ல பெர்மனன்ட் க்யூர் கொடுக்கறதுனால அதில் என்னோட டயத்தை அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். ரொம்ப எமர்ஜென்சின்னு இருக்கவங்களுக்கு அல்ட்ராசவுண்ட், ஐஎஃப்டி அந்த மாதிரிலாம் கொடுக்குறேன். எல்லா மெஷின்ஸும் என் கிளினிக்கில் இருக்குது. நான் இந்த மாதிரியெல்லாம் இது இது வந்து ஒரு உதாரணம். ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் எந்த ட்ரபுளாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். நான் கன்சல்டேஷன் பண்ணுவேன். உலகத்தில் எங்கே இருந்தாலும் நான் ஆன்லைனில் தான் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்க்குறேன். ஆஃப்லைனில் ஒரு ஃபைவ் பர்சன்ட் பேஷண்ட்ஸ் தான் பார்க்குறேன். ஏன்னா ஆன்லைன் வெரி கன்வீனியண்ட்டாகவும் வெரி எஃபெக்டிவாகவும் இருக்குது. ஆஃப்லைனில் பதினஞ்சு நாள் ஆகிற பேஷண்ட் கூட எனக்கு ஆன்லைனில் ஏழு நாளில் சரியாகுது. ஏன் அந்த டிஃப்ரென்ஸ்னால் கம்ஃபர்ட் ஆஃப் their home. அவங்க வீட்டில் இருக்கிறப்ப அவங்க கொஞ்சம் மன அளவுலேயே வீட்டிலேருந்தே எடுத்துக்கிறதுனால ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கிறாங்க. அதை தவிர என்னன்னா டிராஃபிக்கில் வந்து போகிறது, இப்போ ஒரு மணி நேரம் ட்ரீட்மெண்ட்டுக்கு இவங்க ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் வர்றதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு திரும்ப போகிறதுக்கு மூணு மணி நேரம் செலவாயிருது. குறிப்பிட்ட நேரத்தில் தான் வர முடியுது. நல்ல நல்ல வேலையில் இருக்கிறவங்க, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, ஈவன் வீட்டு வேலை பண்ணுறவங்க, அது மாதிரிலாம் வர முடியாது இந்த காலத்தில். எந்நேரமே ஒரு ஒரு ஷெட்யூல் இருக்குது அவங்க அவங்களுக்கு. அதனால் அது ஒரு மணி நேரம் ட்ரீட்மெண்ட் ஒரு மணி நேரமாக தான் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் கிடையாது. அதே மாதிரி ஒரு neck pain, back pain, knee பெயினுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க பைக் ஏறியோ ப பஸ்லேயோ எதுலேயோ போய் ஸ்ட்ரெயின் ஆகிறப்போ அந்த எக்ஸசைஸோட எஃபெக்டில் பாதி குறைஞ்சி போயிடுது. அதனால் ஆன்லைன் ட்ரீட்மெண்ட் ரொம்ப பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்குது. ஆஃப்லைனும் சில நேரங்களில் மிக மிக முக்கியமாக இருக்குது. ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்காங்க, ஓவர் பெயினாக இருக்குது. அன்னைக்கு கூட ஒரு அம்மாவை எண்பத்தி மூணு வயசு காரில் தூக்கி தான் போட்டுட்டு கொண்டு வந்திருந்தாங்க. சயாட்டிக்கா ஓவராக வலிச்சு இடுப்புலேருந்து கால் வரைக்கும் ஒரு துளி எக்ஸசைஸ் எல்லாம் செய்ய முடியாது. அவங்களுக்கு நான் ஐஎஃப்டி கொடுத்து, தேவைப்படுற இடத்துல அல்ட்ராசவுண்ட் கொடுத்து, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் கொடுத்து, அந்த மாதிரி கொடுத்து பெயினை மூணு நாளில் நல்லா ரெடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்க வேண்டியதாக இருந்தது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு ஆஃப்லைன் நேரில் வர்றது தான் நல்லாயிருக்கும்.